சென்னை அம்பத்தூர் அடுத்த அயப்பாக்கம் ஏரியில் நச்சு கலந்த நுரையும் கழிவுநீர் கலப்பதால் நிலத்தடி நீர் மாசடைந்து வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பார்த்திபன் வழங்க கேட்கலாம். பார்த்திபன், தற்போதைய கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
மோனிஷா, சென்னை அடுத்த அயப்பாக்கம், இந்த அயப்பாக்கம் ஏரி வந்து குடிநீர் ஆதாரமாக பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கக்கூடிய நிலையில இந்த அயப்பாக்கம் ஏரியில கலக்கப்படும் இந்த கழிவு நீரால் பொதுமக்கள் அச்சமடைந்திருக்கிறார்கள். கழிவு நீருடன் நச்சு கலந்த நுரை உடன் வந்து இந்த அயப்பாக்கத்து ஏரியில கலக்கப்பட்டு வருகிறது. மழைநீர் செல்லக்கூடிய உபரிநீர் கால்வாய் வழியாக நச்சு கலந்த நுரையுடன் ஏரியில வந்து கழிவுநீர் கலப்பதால் இந்த ஏரி மாசுபட்டு உள்ளதாக வந்து பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். சென்னை அடுத்த அம்பத்தூர் அயப்பாக்கம் ஏரியில இந்த கழிவுநீர் கலக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் வந்து இந்த ஏரியில வந்து தொடர்ந்து வந்து நச்சு கலந்த கழிவு நீருடன் வந்து நுரைகள் நிறைந்து ஏரியில கலக்கப்பட்டு வருவதால் இந்த நிலத்தடி நீர் பாதிக்கப்படுவதுடன் வந்து ஏரி மாசுபடுவதாக வந்து தெரிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே பெய்த மழையின் காரணமாக அயப்பாக்கம் ஏரி முழுவதுமாக நிறைந்து காட்சியளிக்கிறது. இந்த நிலையில மழை காலங்களில குடியிருப்பு பகுதிகளில் தேங்கிய மழைநீர் உபரி நீர் கால்வாய் வழியாகத்தான் ஏரியில நீர் கொண்டு போய் சேர்க்கப்படுகிறது. அப்படி செல்லக்கூடிய இந்த உபரிநீர் கால்வாய் வழியாக கழிவு நீருடன் நச்சு கலந்த நுரையுடன் ஏரியில நீர் வந்து சேர்க்கப்படுவதால் பொதுமக்கள் வந்து அச்சத்துடனே காணப்பட்டு வருகிறார்கள். குறிப்பாக இந்த அயப்பாக்கம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய இந்த அண்ணனூர் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மழைநீர் கால்வாய் வந்து இணைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மழைநீர் கால்வாய் வந்து இந்த ஏரிக்கு உபரிநீர் செல்லக்கூடிய மழைநீர் கால்வாய் இந்த ஏரிக்கு வந்து நீர் கொண்டு போய் செல்வதற்காக இந்த வழிவகை செய்யப்பட்டுள்ள நிலையில இந்த ஏரியில தற்போது நம்ம பார்க்கக்கூடிய இந்த நேரடியாக பார்க்கக்கூடிய இந்த காட்சிகளே தெரிய வரும். மழைநீர் கால்வாய் செல்லக்கூடிய உபரிநீர் கால்வாய் வழியாக நச்சு கலந்த நுரைகள் உடன் வந்து சேர்ந்துவதால் அந்த சாலை வழியாக கடந்து செல்லக்கூடிய பொதுமக்கள் வந்து பார்த்துவிட்டு அச்சத்துடனே செல்கின்றனர். இந்த குடிநீரை வந்து இனி பயன்படுத்த முடியுமா என்ற ஒரு கேள்விக்குறியும் எழுந்திருப்பதாகவும் தொடர்ந்து இது போன்ற செயல்கள் வந்து அதிகாரிகள் வந்து கண்டு கொள்ளவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டும் எழுப்பப்பட்டிருக்கிறது. இந்த ஏரியின் அருகில் இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகள் வந்து இதை பற்றி கேட்டபோது கிட்டத்தட்ட நான் தொடர்ந்து இது வந்து உபரிநீர் செல்லக்கூடிய கால்வாய் வந்து தூர்வாரவில்லை, முறையாக மழைநீர் கால்வாய் வந்து சரி செய்யவில்லை என பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து அதிகாரிகள் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை, துறை சார்ந்த அமைச்சர்கள் வந்து நேரில் பார்வையிடவில்லை என்று பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைக்கிறார்கள். அரசு நிகழ்ச்சியில கலந்து கொள்ளக்கூடிய ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக அமைச்சர்கள் ஏன் இது போன்ற ஒரு நச்சு கலந்த ஒரு குடிநீருக்கு பயன்படுத்தக்கூடிய தண்ணி பல்வேறு மாநிலங்களில இருந்து குடிநீர் பஞ்சம் என்பது ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில தற்போது சென்னையில இருக்கக்கூடிய தண்ணீரே வந்து இருக்கக்கூடிய தண்ணீரை பயன்படுத்த வந்து நல்ல தண்ணீராக பயன்படுத்துவதற்கு வழிவகை செய்வதற்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்று பல்வேறு குற்றச்சாட்டுகள் பொதுமக்கள் வேதனை வைக்கிறார்கள். இனியாவது இந்த அயப்பாக்கம் ஏரியில இந்த நச்சு கலந்த நுரையுடன் கலக்கப்படக்கூடிய கழிவு நீரை வந்து தடுத்து முறையாக இந்த மழைநீர் வந்து கால்வாயில சென்று அடைய வழிவகை செய்ய வேண்டும். இந்த ஏரி முழுவதும் உபரிநீர் செல்லக்கூடிய கால்வாயில வந்து ஆகாய தாமரைகள் வந்து படர்ந்து இருப்பதாகவும் அதனை வந்து தூர்வாரி வருகின்ற மழை காலத்துக்குள்ள வந்து பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதை பொதுமக்களுடைய சமூக கோரிக்கையா இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மோனிஷா.
பார்த்திபன், தகவல்களுக்கு நன்றி.